ஒரு படம் முழுக்க முழுக்க அமெரிக்கால படமாக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, முழுக்க முழுக்க அமெரிக்கால படமாக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்படம் எது தெரியுங்களா? அது மட்டும் இல்லாம இந்த படம் மிக மிக குறுகிய காலத்திலேயே படமாக்கப்பட்டிருக்கு. அந்த குறுகிய காலத்திற்கான நாட்கள் எத்தனை அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருக்கு ரொம்பவும் பிடிச்ச படம் எது? விஜயகாந்த் சாரோட ஆசையை நிறைவேற்றுற விதமா அவரோட மூத்த மகன் விஜய பிரபாகரன் செய்ய போற அந்த உன்னதமான செயல் எதுன்றதை பத்தி தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். கவர்ச்சி பத்தின அப்டேட்டை இந்த வீடியோல திடுதுப்புன்னு சொன்னாலும் சொல்லலாம்ன்றதால எதுக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். ஜெட்லியோட சீன படமான my father is a ஹீரோன்ற படத்தை விஜயகாந்தோட மூத்த மகன் விஜய பிரபாகரன் ரீமேக் செய்ய போறதா தகவல் வெளியாகி இருக்கு. விஜயகாந்த் சாரோட மகன் விஜய பிரபாகரன் கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காரு.
உருக்கம்
அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெட்லியோட சீன படமான my father is a ஹீரோன்ற படம் அப்பாவுக்கு மிகவும் பிடிக்கும்.
ஜெட் கும்
நானும் அவரும் அந்த மாதிரியான ஒரு படத்துல நடிக்கணும்னு அப்பா ரொம்பவும் விரும்பினார்.
ஆறு சி
ஆனா அது நடக்காம போயிடுச்சு. அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுற விதமா அந்த படத்தை ரீமேக் செய்ய முடிவு செஞ்சிருக்கேன். காலமும் நேரமும் எப்படி கை கொடுக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு அந்த கடிதத்துல சொல்லியிருக்கார்.
கார்
காலமும் நேரமும் கை கொடுக்க விஜய் பிரபாகரனுக்கு வாழ்த்துக்கள். சரி வாங்க அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம்.
அம்
அக்னி என்டர்டெயின்மெண்ட் அதோட சென்னை துணை நிறுவனத்தோட இணைஞ்சி கோலிவுட்ல தன்னோட முதல் படத்தை அறிவிச்சிருக்காங்க.
இந்த
இந்த படத்துக்கு தி வெர்டிக்ட்னு பேரு. இந்த வெர்டிக்ட் படம் முழுக்க முழுக்க அமெரிக்காவோட டெக்சாஸ் அப்புறம் ஆஸ்டின்ல படமாக்கப்பட்டு அமெரிக்காவில் படமாக்கப்பட்ட முதல் சர்வதேச இந்திய படம் இதுதான்.
இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த வெர்டிக்ட் படம் முழுக்க முழுக்க இருபத்தி மூணு நாட்கள்ல படமாக்கப்பட்டிருக்கு.
இ
இந்த படத்துல நடிகை சுஹாசினி மணிரத்னம், வரலட்சுமி சரத்குமார், சுருதி ஹரிகரன், வித்யுலேகா ராமன், அப்புறம் பிரகாஷ் மோகன்தாஸ்ன்னு இவங்க கூட உள்ளூர் அமெரிக்க கலைஞர்களும் ஐந்து முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டது சினேகா அண்ட் பிரசன்னா ஜோடி.
அது இருக்கிற நம்பர்ஸ்லேயே கவர்ச்சியான நம்பர் எது தெரியுங்களா? ஆறு தான். ஏன் இப்படி சொல்றேன்றதை தெரிஞ்சுக்க இந்த அப்டேட்டை தொடர்ந்து கேளுங்க. கிரிக்கெட்டை மையமா வச்சு எடுக்கப்பட்ட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மாகி படத்துல ஜான்வி கபூர் நடிச்சு முடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பத்தி ஜான்வி கபூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழுன்றது கிரிக்கெட் வீரர் தோனியோட ஜெர்சி நம்பர் ஆகும். அது அவருக்கு மட்டுமே சொந்தமான நம்பர் ஆகும்.
அதனால்
அதனால இந்த மகிமான்ற கதாபாத்திரத்தோட ஜெர்சிக்கு அது போல ஒரு நம்பரை தேர்வு செய்ய வேண்டி வந்துச்சு. என்னோட லக்கி நம்பரான ஆறு அந்த நம்பரா பயன்படுத்திக்கிட்டேன்.
இந்த நம்பர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜான்
ஜான்வி கபூரோட பேட்டியை கேட்டப்புறம் அந்த ஆறுன்ற நம்பரை பலவித ஆங்கிளில் வச்சு பார்த்தப்போ அந்த ஆறுன்ற நம்பர் கவர்ச்சியான நம்பரா என் கண்ணுக்கு தெரிஞ்சது.
உங்கள்
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சூப்பர் சூப்பரான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.